எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு திருஷ்டியின் காரணமாக முன்னேற்றம் அப்படிங்கிறது இல்லாமலே இருக்கும். ஏன் திருஷ்டி ஏற்படுதுங்கிறதுக்கு உண்டான காரணமும் புரியாமல் இருக்கும். திருஷ்டி எதனால் ஏற்படுது, எந்த 10 விஷயங்களை நம்ம யார்கிட்டையுமே சொல்லக்கூடாது, அதே மாதிரி வீட்டுக்கு வருகை தரக்கூடியவர்கள்கிட்ட எந்த மாதிரியான பொருட்கள் அனைத்தையுமே காட்டக்கூடாது அப்படிங்கிறதுக்கு உண்டான அனைத்து விதமான விளக்கங்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஏதாவது ஒரு சில மன கஷ்டங்கள் ஏற்படுது அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம மனதை வாட்டக்கூடிய அந்த விஷயத்தை யார்கிட்டையாவது கொட்டி தீர்க்கணும் அப்படிங்கிற ஒரு மனோநிலையானது வரும். அப்படி அந்த மாதிரி வரும் பொழுது நம்ம நினைக்கக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா யார்கிட்டையாவது நம்ம சொன்னோம் அப்படின்னாக்கா நம்மளுடைய மனபாரம் குறையுது அப்படின்னு சொல்லி நினைப்போம். ஆனால் கேட்கக்கூடியவர்கள் எந்த மாதிரியான மனநிலையில் இருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு புரியாது. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அடுத்தவர்கள் கேட்கும் பொழுது திருஷ்டியாய் மாறுவதற்குண்டான வாய்ப்பும் இருக்கு. மனக்குமுறல்ல என்ன திருஷ்டி ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லி நினைச்சீங்கன்னா ஒரு விஷயத்த சொல்லி நம்ம ஆறுதல் தேடும் பொழுது அந்த கேட்கக்கூடியவங்க நமக்கு சொல்லக்கூடிய ஆறுதலின் காரணமாக தொடர்ந்து நம்ம வீட்டில் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களையும் சரி கெட்ட விஷயங்களையும் சரி பகிர்வது அப்படிங்கிறத செய்வோம். இப்படி இந்த மாதிரியான விஷயத்தை நம்ம தொடர்ந்து செய்யக்கூடிய காரணத்தால் நாளடைவில் அது நமக்கு திருஷ்டியாய் மாறி நமக்கு முன்னேற்றம் அப்படிங்கிறதே இல்லாமல் இருக்கும். கஷ்டங்கள் ஒரு பக்கம் வாட்டி விதைத்தாலும் நமக்கு முன்னேற்றம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் ஏதாவது ஒரு விதத்தில் கை தூக்கி விடுது அப்படின்னு சொல்லும் பொழுது கஷ்டங்கள் நமக்கு கண்ணுக்கு தெரியாது. அந்த முன்னேற்றத்தின் பாதையை பிடிச்சிக்கிட்டே நம்ம ஏறிடலாம். அப்படி அந்த முன்னேற்றத்திற்கு நம்மளே தடையாக இருக்கக்கூடிய விதத்தில் நம்ம எந்த மாதிரியான விஷயங்களை பகிரக்கூடாது, எந்த பொருட்களை காட்டக்கூடாது அப்படிங்கிறத வரிசையாக பார்த்துக்கலாம். முதலாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் என்ன சம்பாத்தியம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது, கணவராக இருக்கட்டும் பிள்ளைகளாக இருக்கட்டும் இல்லை யார் என்ன சம்பாத்தியம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத அக்கம் பக்கத்தாரிடம் நீங்கள் சொல்வது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. இதனால் நமக்கு பொறாமை, கெடு பலன்கள் இந்த மாதிரியான பாதகங்கள் தான் நடக்கும் அப்படிங்கிற அந்த நிதர்சனமான உண்மையை புரிஞ்சுக்கோங்க. ரொம்ப நெருக்கமானவங்க அதனால நான் சொன்னேன் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த நெருக்கமானவர்கள் வைக்கக்கூடிய கந்திருஷ்டியின் காரணமாக அந்த சம்பாதிக்கக்கூடியவரால் முன்னேற்றம் அப்படிங்கிறதே இல்லாமல் போயிடும். அதனால இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் சொல்ல வேண்டாம். அடுத்ததாக இரண்டாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எப்பயுமே நம்மளுடைய வயதை பகிர்ந்து கொள்வது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. இப்போ நம்ம வீட்டில் கணவருடைய வயதையோ இல்லை உங்களுடைய வயதையோ பகிரும் பொழுது தோற்றத்தில் பார்க்கும் பொழுது நீங்கள் இளமையாக இருக்கலாம், இல்லை கொஞ்சம் முதுமை தட்டியும் இருக்கலாம். ஆனால் வயதை சொல்லும் பொழுது இப்போ இளமையாக இருக்கிறீங்க அப்படின்னாக்கா இவ்வளோ வயதுலையும் இவ்வளோ இளமையாக இருக்கிறீங்களா அப்படிங்கிற அந்த பொறாமை பெருமூச்சு வரும். அதனால் எவ்வளவு நெருக்கமானவங்களாக இருந்தாலும் சரி நம்ம வீட்டுக்கு வருகை தராங்க அப்படின்னு சொல்லும் பொழுது பொதுவான விஷயங்களை பேசுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களுடைய வயதை பகிர்ந்து கொள்வது அப்படிங்கிறத செய்ய வேண்டாம். அடுத்ததாக மூன்றாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம செய்யக்கூடிய பூஜை முறைகளாக இருக்கட்டும், சொல்லக்கூடிய மந்திரங்களாக இருக்கட்டும், பரிகாரங்களாக இருக்கட்டும், எதையுமே அடுத்தவர்களிடம் பகிர்வது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. நம்ம சாதாரணமான விஷயம் தானே, நமக்கு நன்மை நடந்தது, இது யதார்த்தமாக நம்ம செய்வோம். ஆனால் அதனால் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம், ஓ இப்படி தான் இவங்க முன்னேறினாங்களா, இந்த மந்திரத்தை சொன்னாங்களா அப்படின்னு சொல்லி அது நமக்கு மறுபடியும் திருஷ்டியாய் மாறுவதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. எப்பயுமே இந்த மாதிரியான விஷயங்களை வந்து அடுத்தவர்களிடம் பகிர்வது அப்படிங்கிறத செய்யாதீங்க.
குறிப்பாக நம்ம ஒரு சில விஷயங்கள், ஒரு சில மந்திரங்கள், உச்சாடனங்கள் அனைத்துமே செய்து நம்ம நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்குறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த ஒரு ரகசியத்தை கண்டிப்பாக யார்கிட்டையுமே சொல்லக்கூடாது. அடுத்ததாக நான்காவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க, இப்போ கணவன் மனைவிக்குள்ளே நடக்கக்கூடிய பிரச்சனைகள் எப்பயுமே வந்து நண்பர்களாக இருக்கட்டும் இல்லை நெருங்கிய உறவினர்களாக இருக்கட்டும் கண்டிப்பாக பகிர்வது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. இப்படி நம்ம செய்யும் பொழுது அதுவே ஒரு சில நேரங்களில் அந்த குடும்பத்தில் பிரச்சனை ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. திருஷ்டியாய் மாறும். அந்த திருஷ்டியினால் கணவன் மனைவிக்கிடையே சண்டைகள் சச்சரவுகள் அடிக்கடி வரும். குறிப்பாக கணவன் மனைவிக்கு வாங்கி தரக்கூடியது இல்லை மனைவி கணவனுக்கு வாங்கி தரக்கூடிய பரிசு பொருட்கள் எதுவாக இருந்தாலும் சரி அடுத்தவர்களிடம் சொல்வது இல்லை அதை காட்டுவது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்யக்கூடாது. அடுத்தது ஐந்தாவது முக்கியமான விஷயம், புண்ணிய காரியத்திற்காக நம்ம மனமும் வந்து செய்யக்கூடிய தான தர்மங்கள் எப்பயுமே நம்ம அடுத்தவர்களிடம் பகிர்ந்து கொள்வது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் செய்யக்கூடியது தான் இந்த தானம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா. அப்படி அந்த விஷயத்தை நம்ம அடுத்தவர்களிடம் பகிர்ந்து கொண்டோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அதனால் நமக்கு மேலும் தானங்கள் செய்வதற்குண்டான வாய்ப்பு அமையாமல் போகும். இல்லை ஒரு சில நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதுவே திருஷ்டியாய் மாறி இவங்களுக்கு இவ்வளோ பண வசதி இருக்கா அப்படிங்கிற விதத்தில் பார்க்கக்கூடிய பார்வைகளும் இருக்குது. அப்படிங்கிறதால இந்த மாதிரியான விஷயங்களை கண்டிப்பாக தவிர்த்து கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அடுத்தது ஆறாவது முக்கியமான விஷயம், வாழ்க்கையில் நம்ம எத்தனையோ அவமானங்கள், தோல்விகள் இது அனைத்தையுமே சந்தித்திருப்போம். யாருமே இந்த மாதிரியான விஷயங்களை கடந்து வராமல் கிடையாது, எல்லாருமே கடந்து வந்திருப்போம். அப்படி நம்மளோட உணர்வோடு இருக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தையுமே அடுத்தவர்களிடம் பகிர்வது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. இப்போ அதை நம்ம சொல்லும் பொழுது நமக்குள்ள இருக்கக்கூடிய திறமையை குறைத்து கொள்வதற்குண்டான வாய்ப்பும் இருக்குது. இதனால் எந்த ஒரு பயனுமே இல்லை. இப்போ இதை சொல்கிறதால நமக்கு வெற்றி கிடைக்குதா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. இதை தவிர்த்து அவங்க பார்க்கக்கூடிய பார்வை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு சில நேரங்களில் ஏளனமான பார்வை கூட இருக்கும். அதனால் எப்பயுமே உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அவமானங்கள், தோல்விகள் இது அனைத்தையுமே அடுத்தவர்களிடம் பகிர்வது அப்படிங்கிறத செய்ய வேண்டாம். ஏதாவது ஒரு விஷயத்தை சாதிச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அதை பற்றி அடுத்தவர்கள் கேட்குறாங்க அப்படின்னு சொன்னால் கூட பொதுப்படையாக பேசுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. நுணுக்கமான விஷயங்கள் அனைத்தையுமே பகிரணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் கிடையாது. அடுத்ததாக ஏழாவது முக்கியமான விஷயம், நம்ம ஏதாவது ஒரு புது முயற்சியை மேற்கொள்ள போகிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக அந்த மாதிரியான விஷயத்தை, அந்த பயணத்தை தொடங்குறதுக்கு முன்னாடி அதை பற்றி நம்ம விரிவாக பேசுவது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. இப்போ ஏதாவது ஒரு வேலை மாற்றம் நடக்க போகுது அப்படின்னு சொன்னாலோ இல்லை புதுசாக ஏதாவது ஒரு சில தொழில் தொடங்கலாம் அப்படிங்கிற நினைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுதும் அதை நீங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே சட்டுன்னு போய் எல்லார்கிட்டையுமே சொல்வது அப்படிங்கிறத தவிர்த்துக்கோங்க. அதை நோக்கி நீங்கள் பயணிக்கும் பொழுது அதில் வெற்றி அடைந்ததுக்கு அப்புறமா அதை பற்றின வெற்றி குறித்த நீங்கள் விஷயங்கள் எல்லாத்தையுமே பகிர்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். ஆனால் முன்கூட்டியே அனைவரிடமே பகிர்வது அப்படிங்கிறத தவிர்த்துக்கோங்க. அடுத்ததாக எட்டாவது முக்கியமான விஷயம், இப்போ வீட்டில் குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு சில குடும்பங்களில் ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பாங்க. அதை வெளியில் வாய் திறந்து நம்ம சொல்வது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. எதனால் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ கேட்கக்கூடியவர்களுடைய வீடுகளில் ஏதாவது ஒரு சில பிரச்சனைகளின் காரணமாக உடல் சம்மந்தப்பட்ட பிணிகள் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது திடகாத்திரமாக இருக்கக்கூடிய நம்மளை பார்த்து நமக்கு திருஷ்டி ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற காரணத்தால் கண்டிப்பாக இந்த மாதிரியான விஷயங்களை சொல்லாதீங்க. அதே மாதிரி குழந்தைகளுக்கு தரக்கூடிய உணவுகள் என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக எப்பயுமே யார்கிட்டையும் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது.
அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரியான விஷயங்கள் அனைத்தையுமே தவிர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அடுத்ததாக எட்டாவது முக்கியமான விஷயம், நம்ம வீட்டு குழந்தைங்க என்ன செய்கிறாங்க ஏது செய்கிறாங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக அனைவரிடமே பகிரணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் கிடையாது. ஒரு சில வீடுகளில் குழந்தைகள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரொம்ப துரு துருன்னு இருப்பாங்க. நல்ல ஒரு விளையாட்டுலேயும் சரி படிப்புலேயும் சரி ரொம்ப சுட்டித்தனமாக இருப்பாங்க. அதனால் அவங்க பரிசுகளும் நிறையா பெறுவாங்க. அப்படி பெறக்கூடிய பரிசுகளை வீட்டுக்கு வருகை தரக்கூடியவர்களிடம் தற்பெருமைக்காக காட்டுவது அப்படிங்கிறத செய்யாதீங்க. அதுவே அந்த குழந்தைக்கு திருஷ்டியாய் மாறுவதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. அந்த குழந்தை இன்னும் மேலே மேலே வளரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த மாதிரியான தற்பெருமை விஷயங்கள், தற்காலிக தற்பெருமை விஷயங்களை தவிர்த்து கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அடுத்ததாக ஒன்பதாவது முக்கியமான விஷயம், நம்ம வீடுகளில் செய்யக்கூடிய வரவு செலவு அனைத்தையுமே அடுத்தவரிடம் பகிர்வது அப்படிங்கிறது நம்ம செய்யவே கூடாது. ஒரு சில வீடுகளில் செலவு ஜாஸ்தியாக இருக்கும், ஒரு சில வீடுகளில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா செலவு ரொம்ப கம்மியாக இருக்கும். ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய வீடுகளில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்மளை பற்றின விஷயங்கள் அனைத்தையுமே வெளியில் எல்லாருக்கிட்டையுமே சொல்லுவாங்க. இவங்க வீட்டில் இவ்வளோ செலவாகுது அவ்வளோ செலவாகுது அப்படின்னு சொல்லி நம்மளை பற்றிய வசவு பேச்சுக்கள் அனைத்துமே வரும். இதே நம்ம செலவுகளை குறைத்து செய்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது அதனால் அவங்க வீட்டில் செலவுகள் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னாக்கா பொறாமையானது ஏற்படும். பொறாமை திருஷ்டியாய் மாறும். இதனால் நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு சில மருத்துவ செலவுகளோ இல்லை வீண் விரைய செலவுகளோ ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. அதனால் கண்டிப்பாக இந்த ஒரு தவறையும் செய்ய வேண்டாம். அடுத்ததாக பத்தாவது முக்கியமான விஷயம், நம்ம வீடுகளில் இருக்கக்கூடிய எந்த ஒரு ஆடம்பர பொருளையுமே அடுத்தவரிடம் காட்டுவது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. நகையில் தொடங்கி வீட்டில் வாங்கக்கூடிய எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சரி அடுத்தவர்களிடம் கொண்டு போய் காட்டுவது அப்படிங்கிறத செய்யாதீங்க. யதார்த்தமாக பார்க்குறாங்க அப்படின்னாக்கா அதை தவிர்க்க முடியாது தான், இருந்தாலும் நம்மளே கொண்டு போய் காட்டுவது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்யக்கூடாது. இதனால் எந்த ஒரு பெருமையுமே இல்லை அப்படிங்கிற ஒரு யதார்த்தமான உண்மையை புரிஞ்சுக்கிட்டு இனி வரக்கூடிய நாட்களில் இந்த மாதிரியான தவறுகளில் ஏதாவது ஒன்று ரெண்டு செய்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக சரி செய்து பாருங்கள். நம்மளும் அடுத்த நிலைக்கு முன்னேற முடியும். இதனால் நம்மளுடைய குடும்பமும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நல்ல ஒரு செல்வ செழிப்போடு வாழ முடியும். இப்போ நம்ம பார்த்த இந்த பதிவு கண்டிப்பாக அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணி கொடுங்க. அவங்களும் இந்த தகவல்கள் அனைத்தையுமே பார்த்து பயன்பெறட்டும். நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.